මේ අර බලන්නකෝ.
இது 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 எப்படி போகுது? அவனுக்கு தமிழ் தெரியும், அவனுக்கு தமிழ் தெரியும். මචං මේ අර බලන්න මචං. අර කන්ද පේනවනේ. කොහොමද යන්නේ? කොහොමද නගින්නේ? පාර පෙන්නන්න අපිට. හරි හරි මේ පාර පෙන්නන්න. හරි හරි යන්න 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 යන්න. මේ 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 යන්න යන්න. මේ පුතේ ආ ආ අපිට පාර පෙන්නන්න යන්න යන්න. ඉස්සරහට යන්න. ඔහොම යන්න. ඔහොම යන්න. යන්න යන්න. ඔහොම යන්න.
ஒரு நாலு நாய் ஒன்றா சேர்ந்து நாய்க்கிட்ட வழி கேட்டு மலைக்கு போன சம்பவம் தெரியுமா? சரி, ஹைக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பயணத்தை ஆரம்பித்தோம். சுப தொழுதுட்டு பக்தியோட ஆரம்பித்த பயணத்தில் குறுக்க வந்தா இந்த கௌசிக் அப்படின்ற மாதிரி சரியான மாடுங்க. அந்த ரோட்டு ஃபுல்லாக, எந்த ரோட்டு ஃபுல்லான்னா செங்கலடி டு பதில் ரோட்டுங்க. அதெல்லாம் தாண்டி பிரயாணம் போனோம் அப்படின்னு சொன்னால் லொக்கேஷனும் தெரியா, மொழியும் தெரியா, அதே மாதிரி சாப்பாடும் கொண்டு போகல. பெரிய ஆட்கள் மாதிரி மலை ஏறி 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி நாங்கள் போயிட்டோம். அங்கே போய் இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கே. இந்த கூகுள் மேப்பை நம்பி போனாலும் போகலாம். சில இடங்கள்ல 10 வருஷத்துக்கு முதல் கூகுள் மேப் வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த டைம்ல அங்க வீடு கூட இருக்குங்க. அதாவது நடு ரோட்ல வீடு இருக்கும். கல்யாணம் முடிக்கும் போது மெயின் ரோட்ல வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அப்படி கேட்டா கட்டி கொடுத்துருவாங்க போல இருக்குது. வீட்டுக்கு நடுவால ரோட்டு போற மாதிரி தான் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நாங்கள் மலைக்கு ஏறினோங்க. நாய்க்கிட்டே எல்லாம் வழி கேட்டு ஏறினோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு தம்ப்நெயில்ல எங்களோட யூடியூப் சேனலில் அந்த வீடியோ இருக்கும். பட் பிளேஸ் வேற லெவலில் இருந்துச்சுங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறது, இது என்ன மலை அப்படின்னு சொல்கிறது, எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் யூடியூப்பில் இந்த மாதிரி ஒரு தம்ப்நெயிலில் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. ஸோ மறக்காமல் யூடியூப்பை செக் பண்ணி பாருங்கள். இதை மாதிரி நிறைய வீடியோஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் அலாம்.
මේ මචං මේ අර බලන්නකෝ. පප්පාසි.
நல்லா பார்த்து நிதானமாக மேலே போய் எடுப்போம்.
ඔව්.
செம hiking எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இப்படி வந்தீங்கடா உங்களுக்கு செல்ல போனால் ஒரு லெவல் 5 6 7 வரைக்கும் இருக்கும். செம்ம சரியான குத்து சாய்வில் இருக்கு. Okay okay okay. என்ன வளதாடிடா என்ன செல்ல யாருங்க? நான் என்ன சொன்னேன்? வீட்டை இருந்து வரக்குள்ள என்ன சொன்னேன்? நான் செல்லலையா? வெளுப்பன் தண்ணி கொண்டு வர சொன்னேன், ஒத்தரும் கொண்டு வரல. என்ன சொன்னேன் நான் வீட்டை இருந்து வரக்குள்ள? ஆ குடி குடி குடி.
සත්තම් එඩ් පண்றடா நாமே. இருங்கடா ஃபீல் பண்ணுவோம். டேய் நனைச்சு போட்டு போட்டு பாரு சட்டப்படி.
Camera camera camera.